இன்றைய மன்னா. கர்த்தர் நம்மை மன்னித்தது போல மற்றவர்களை மன்னித்தல். வேத வசனங்கள். மத்தேயு பதினெட்டு இருபத்தேழு. அந்த அடிமையின் எஜமான் மனதுருகி அவனை விடுதலை செய்து அந்தக் கடனை அவனுக்கு மன்னித்து விட்டான். மத்தேயு பதினெட்டு இருபத்தெட்டு. அந்த அடிமையோ வெளியே சென்று தனக்கு நூறு தினாரியம் கடன்பட்டவனாகிய தன் சக அடிமைகளில் ஒருவனைக் கண்டு அவனைப் பிடித்து, நீ எனக்கு கடன்பட்டிருப்பதை திருப்பிச் செலுத்து என்று கூறி அவனுடைய தொண்டையை நெரிக்க ஆரம்பித்தான். மத்தேயு பதினெட்டு இருபத்தொன்பது. அப்போது அவனுடைய சக அடிமை தாழவிழுந்து, என்னிடம் பொறுமையாயிரு, நான் உனக்கு திருப்பிச் செலுத்திவிடுவேன் என்று கூறி அவனை கெஞ்சினான். மத்தேயு பதினெட்டு முப்பது. அவனோ விரும்பாமல் புறப்பட்டுச் சென்று அவன் கடன்பட்டதை திருப்பிச் செலுத்தும் வரை அவனைச் சிறையில் தள்ளினான். ஊழியத்தின் வார்த்தைகள். மற்றவர்களை மன்னிக்காதவர்களின் நியாயமற்ற தன்மையை வெளிப்படுத்த கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு உவமையைச் சொன்னார். நீ உன் சகோதரனை மன்னிக்கவில்லை என்றால், இந்த வசனங்களில் பேசப்படும் அந்த அடிமை நீதான். இந்த உவமையை நாம் படிக்கும்போது, இந்த அடிமையின் மீது நமக்கு கோபம் வருகிறது. எஜமான் அவனுடைய பத்தாயிரம் தாலந்து கடனை மன்னித்திருந்தார். ஆனால் அவன் தன் சக அடிமையின் நூறு தினாரி கடனை மன்னிக்கவில்லை. அவன் தன் சக அடிமையை சிறையில் அடைத்து, அவன் கடனை அடைக்கும் வரை அங்கேயே வைத்திருந்தான். அவன் தன் நீதியின் தரத்தின்படி செயல்பட்டான். ஒரு விசுவாசி தன்னை நீதியின்படி நடத்த வேண்டும், ஆனால் மற்றவர்களை கிருபையின்படி நடத்த வேண்டும். உங்கள் சகோதரன் உங்களுக்கு ஏதாவது கடன்பட்டிருக்கலாம். உங்கள் சகோதரன் உங்களுக்கு ஏதாவது கடன்பட்டிருக்கிறான் என்பதை கர்த்தர் தெளிவாக அறிவார். ஆனால் ஒரு விசுவாசி தன் சகோதரனை மன்னிக்கவில்லை என்றால், அவன் கிருபையின்படி மற்றவர்களுடன் இடைப்படவில்லை என்பதையும் அவர் நமக்கு தெளிவாக காட்டுகிறார். கர்த்தர் நமக்குச் செய்தது போல நாம் மற்றவர்களுக்குச் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவர் நம் மீது நீதியின்படி கோரிக்கைகளை வைக்கவில்லை. அதேபோல நீதியின்படி மற்றவர்களிடம் கோரிக்கைகளை வைக்கக்கூடாதென்று அவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நம் கடன்களை இரக்கத்தின்படி மன்னித்திருக்கிறார். மற்றவர்களின் கடன்களையும் இரக்கத்தின்படி மன்னிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நமக்கு எந்த அளவினால் அளக்கிறாரோ அதே அளவினால் நாம் மற்றவர்களுக்கும் அளக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆமென். நாளை தொடர்கிறது.